ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா இவ திடீர்னு சிக்கன் காமிக்கிறான்னு பார்க்குறீங்களா? இன்னைக்கு நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தான் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம சிக்கனை நல்லா மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம கலர் கோசம் கொஞ்சம் கேசரி பவுட்ரு சேர்த்துக்கலாம். கேசரி பவுட்ரு அதில் போட்டால் தான் நல்லா கலர் கொடுக்கும். நெக்ஸ்ட் கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். அப்புறமா கர்ட் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு கொஞ்சம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து நேற்று ரோட்டில் போகும்போது அம்மா திட்ட சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கேட்டான்னா அம்மா வந்து கடையிலலாம் வாங்கி கொடுக்க வாங்கி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு வீட்டிலே எனக்கு செஞ்சு கொடுத்துட்டாங்கங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ வந்து சூப்பர் ஆரஞ்சு கலரில் வந்திருக்கு. ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு வெயிட் போட்டு க்ளோஸ் பண்ணியிருக்கலாம். அப்புறம் எண்ணெய் ஊற்றி பொரிச்சிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆஹா, போடும் போதே செம்ம வாசனையாக இருக்கே. அப்போ டேஸ்ட் எப்படி இருக்கும்? கடாயில் எண்ணெய் ஊற்றி நம்ம ரெடி பண்ண வச்ச சிக்கனை நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், சிக்கன் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நம்ம கொஞ்சம் டெக்கரேஷனுக்கு ஆனியன் கட் பண்ணி சிக்கனில் வச்சுக்கலாம். அடடா, என்ன ஒரு வாசனை! வாங்க சிக்கனை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ம், சூப்பர், பேஷ் பேஷ். இதுக்கு மேலே என்னால் வெயிட் பண்ண முடியாது, நான் போய் சாப்பிட்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க.